ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நரசிம்மரோட நட்சத்திரம் சுவாதி. நரசிம்மர் தன்னோட பக்தனான பிரகலாதனை ஹிரண்யகசுபு கிட்டேருந்து காப்பாத்துறதுக்காக பாதி சிங்கமாகவும் பாதி மனுஷனாகவும் அவதாரம் பண்ணியிருக்கார். நரசிம்மர் உக்ரகமூர்த்தி, ஆனாலும் நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வம். நரசிம்ம பெருமாள் வருஷத்துக்கு ஒரு தடவை கண் திறக்கிறதும் அவருக்கு படைக்கிற பானகத்தை குடிக்கிறதும் இன்னைக்கும் நடந்துட்டு வர அற்புதமான நிகழ்வு. நரசிம்மர் பல இடங்கள்ல உக்ரக வடிவத்தோட காட்சி கொடுத்தாலும் சில இடங்கள்ல சாந்த ஸ்வரூபமா யோக நிலையில காட்சி தரார். இன்னும் சில இடங்கள்ல லக்ஷ்மியை மடியில உட்கார வச்சுண்டு புன்னகையோட லக்ஷ்மி நரசிம்மரா காட்சி கொடுக்கிறார். நரசிம்ம ஜெயந்திக்கு வழக்கப்படி நரசிம்மர் படத்தை தொடச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு சுவாமி முன்னாடி கோலம் போட்டு நரசிம்மருக்கு பிடிச்ச சிகப்பு அரளி செம்பருத்தி பூக்களால் அர்ச்சனை பண்ணி பானக நைவேத்தியம் பண்ணணும். எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலும் நரசிம்மரோட காலை கெட்டியாக பிடிச்சிட்டா போகிறோம், எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்துருவார். நரசிம்மரை வழிபாடு பண்ணுறவா கிட்ட எந்த தீய சக்தியும் நெருங்காது. நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டு இருந்தா கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படுற கருத்து வேறுபாடுகள்லாம் போயிடும். வழக்குகளில் சிக்கி தவிக்கிறவா நரசிம்மரை வழிபட்டா வழக்கில் வெற்றி கிடைக்கும். நரசிம்மர் இருக்கிற கோவில்கள்லாம் ஆஞ்சநேயர் நிச்சயம் இருப்பார். நரசிம்மரை வேண்டிண்டா ஆஞ்சநேயர் வரம் கொடுப்பார். உண்மையான பக்தியோட பிரார்த்தனை பண்ணினா கூப்பிட்ட குரலுக்கு கடவுள் ஓடி வருவார்னு உணர்த்துறதுக்காக வந்ததுதான் நரசிம்மர் அவதாரம். ஒரு மகாபெரிவா பக்தர் இருந்தார். அவர் ஒரு வைஷ்ணவர். கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி, நரசிம்ம ஜெயந்தி எல்லாத்துக்கும் அவர் எப்பாடுபட்டாவது பெரியவாளை தரிசனம் பண்ணிடுவார். ஒரு நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு அவர் நரசிம்ம ஜெயந்திங்கிறதையே மறந்துட்டார். யாரோ இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தியாச்சே, பெரியவாளை தரிசனம் பண்ணலையான்னு கேட்டதும் ஓட்ட ஓட்டமாக காஞ்சிபுரத்துக்கு ஓடினார். அப்பவே ராத்திரி மணி 10. பஸ் பிடிச்சு போய் சேர்ந்தப்போ விடிகாலம்புற 3 மணி. மடத்து வாசலுக்கு அவர் வரச்சே சரியா யாரோ கதவை திறக்கிறா. அந்த பக்தர் உள்ள ஓடினார். பெரியவா மேனால இருந்தார். இவர் உள்ள நுழையவும் மேனா கதவு திறக்கவும் சரியா இருந்தது. பெரியவா ஒரு பாதத்தை பூமியிலையும் இன்னொரு பாதத்தை மடியிலையும் வச்சுண்டு அந்த பக்தரை பார்த்து அமானுஷ்யமா சிரிச்சார். பக்தருக்கு பெரியவா சாட்சாத் நரசிம்மராவே தெரிய படபடன்னு கன்னத்துல போட்டுண்டார். மகா பெரியவா எல்லாமே நான் தான் அப்படின்னு நிதர்சனமா அந்த பக்தருக்கு புரிய வச்சார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.